அருமை என்னன் தனசேரன் அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு பதினஞ்சு நாட்கு ஒரு முறை தலைவர் பிறந்தநாள் தளபதி பிறந்தநாள் சின்னவர் அடையாளமாக இருக்கின்ற அருமை இளையநிலா உதயநிதியுடைய பிறந்தநாள் என்று தொடர்ச்சியாக அந்த பகுதி போரா செய்து கொண்டிருக்கிறார் தமிழகத்திலே எங்குமே இதுபோல் ஒரு நிகழ்ச்சியை பார்க்க முடியாது இங்கே இருக்கிற மக்களெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அவர் மந்திரியாக கூட இல்லை ஆனாலும் சேவை செய்கிறார் அவர் மந்திரியாக இல்லாமல் இருக்கலாம் பருத்தி புடவையாக நம் உடம்பை சுற்றி கொள்வதைப் போல பதவி இல்லாமல் உதவி செய்கிறார் பருத்தி இல்லாமல் புடவை நெய்கிறார் அவர் மந்திரியாக இல்லாமல் இருக்கலாம் மன்னனாக இருக்கிறார் இந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு அண்ணனாக இருக்கிறார் இதை நான் சொல்லவில்லை மேலே ஓடுகின்ற கார் சொல்லுகிறது வள்ளுவர் கோட்டத்து தேர் சொல்லுகிறது கங்கைகள் நீர் சொல்லுகிறது ஏன் கே கே நீர் ஊரே சொல்லுகிறது அந்த அளவுக்கு எல்லோருக்கும் ஏதோ கொடுத்தோம் என்று பெயருக்கு கொடுக்காமல் ஏதோ புடவைகளை கொடுத்தோம் என்று இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் மிக்சி கிரைண்டர் தையல் மிஷின் என்று விலை மதிப்பு பொருட்களை கொடுக்கிறார் அருமை அண்ணன் துறைமுருகனை அழைத்து கொண்டு வந்து வியூரோவெல்லாம் கொடுத்தார் டிவியெல்லாம் கொடுத்தார் இப்படி நலத்திட்ட உதவிகளே உச்சமாக மலை என்றால் இமயமலை மலர் என்றால் மல்லிகை மலர் விழி என்றால் ராஜவிடி மொழி என்றால் தமிழ் மொழி என்பதைப் போல நலத்திட்ட உதவி என்றாலே அண்ணன் தனசேகரன் தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த பகுதியில் ஏராளமான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்